காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். AJ Kukan. ஒரு சிஎஸ்கே ஃபேனா ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 11வது மேட்ச், இந்த மேட்ச்லயாவது ஒரு 7-8 தோல்விகளுக்கு பிறகு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது எதிர்பார்ப்பாவே போயிட்டு அப்படின்னு சொல்லலாம். ஆர்சிபி மற்றும் சிஎஸ்கே அணிகளுக்கு இடையிலான மேட்ச் வந்து 52வது மேட்சா வந்து இடம்பெற்றிருந்துச்சு. இந்த மேட்சில் சிஎஸ்கே அணி வந்து 2 ரன்னால தோத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தோல்வியோடு சேர்த்து மொத்தமா ஒரு 9 தோல்வியை சிஎஸ்கே அணி வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இந்த தோல்விகளோடு சேர்த்து 10வது இடத்துல தொடர்ச்சியா சிஎஸ்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆரம்பத்திலேயே துடுப்படுத்த ஆடி இருந்தார்கள் ஆர்சிபி அணியினர். ஆர்சிபி சார்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்த ஜேக்கப் பெத்தல் மற்றும் விராட் கோலி ரெண்டு பேரும் இணைந்து ஒரு ரெண்டு பேரும் காப் செஞ்சுரி ஒன்று போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆரம்பம் ஒரு அமோகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஜாக்கோப் பெத்தேல் 55 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். அதே போல விராட் கோலி 62 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். விராட் கோலி இந்த 62 ஓட்டங்களை பெற்றதோடு சேர்த்து இந்த ஐபிஎல் சீசனிலே அதிக ரன்கள் அடித்தவர் வரிசையில முதலாவது இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரேஞ்ச் தொப்பிக்கு சொந்தக்காரரா மாறி இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். மொத்தமாக 505 ரன்களை இந்த 11 போட்டிகளில் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு இருக்கிறவர் வந்து சாய் சுதர்சன் 504 ரன்களை அடித்து இரண்டாவது இடத்திலே இருக்கிறார். சாய் சுதர்சனை பின்தள்ளி இப்பொழுது விராட் கோலி இந்த போட்டியிலே 62 ரன்கள் அடித்ததன் காரணமாக முதலாவது இடத்துக்கு போயிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஆர்சிபி சார்பாக வந்திருந்தார் படிக்கல் 17 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதுக்கு பிறகு ரஜத் படிடர் 11 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதற்கு பிறகுதான் இணைந்து கொண்டாங்க டிம் டேவிட் மற்றும் ரொமாரியோ ஷெப்பர்ட். இந்த இரண்டு பேரினுடைய இணைப்பாட்டம் தான் இந்த போட்டியினுடைய வெற்றி கூட அப்படின்னு சொல்லலாம். கடைசி 2 ஓவர்ல ரெண்டு பேரும் சேர்ந்து 54 ரன்களை வந்து பெற்றுக் கொடுத்திருந்தாங்க. அதுலயும் ரொமாரியோ ஷெப்பர்ட் அப்படின்னு சொல்ற வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர், ஆர்சிபில இருக்கக்கூடிய ஆல் ரவுண்டர் அப்படின்னு சொல்லலாம். அடிச்ச அடி வேற லெவல் அடி அப்படின்னு நான் சொல்லணும். கடைசி 19, 20வது ஓவர்ல சேர்த்து மொத்தமா 54 ரன்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. அதுலயும் 53 ரன்கள் இந்த ஷெப்பர்ட், ரொமாரியோ ஷெப்பர்ட் அடித்தது அப்படின்றது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. ரொமாரியோ ஷெப்பர்ட் அடித்த இந்த காப் செஞ்சுரியானது ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே குறைந்த பந்துகளில் வேகமாக பெறப்பட்ட காப் செஞ்சுரி வரிசையிலே இரண்டாவது இடத்துல இருக்குது. முதலாவது இடத்துல 2023இல் ஜெய்ஸ்வால் வந்து அடித்திருந்தார். 13 பந்துகளில் ஒரு காப் செஞ்சுரி ஒன்று போட்டிருந்தார். அதே போல அதற்கு அடுத்ததாக 14 பந்துகளில் காப் செஞ்சுரி போட்டவர் அப்படின்ற பேருக்கு சொந்தக்காரராக இருக்கிறார் ரொமாரியோ ஷெப்பர்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 19வது ஓவர் வீசி இருந்தது கலீல் அகமட். கலீல் அகமட்டினுடைய ஓவர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 33 ரன்கள் வந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது ஷெப்பர்டினுடைய துடுப்பு மட்டையில் இருந்து அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு 20வது ஓவரை பதிரன வீசி இருந்தார். பதிரனவினுடைய முதல் 3 ஓவர்களும் கொஞ்சம் நல்லா வந்து வீசி இருந்தார். 20வது ஓவர்லே 21 ரன்களை வந்து விட்டு கொடுத்திருந்தார். மொத்தமாக அவர் வீசியிருந்த 4 ஓவர்களிலே 36 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டினை வந்து கைப்பற்றி இருந்தார். கொஞ்சம் கட்டுக்கோப்பான முறையில் வந்து பந்து வீச்சு இருந்தார் இன்றைய நாளிலே. இருந்தாலும் 20வது ஓவரில் கொஞ்சம் அடி வாங்கி இருந்தார். அதே போல சிஎஸ்கே சார்பாக நூர் அகமது 4 ஓவர்கள் பந்து வீசி 26 ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றி இருந்தார். இதில் குறிப்பா சொல்ல வேண்டிய விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, கலீல் அகமட் வெறுமனே 3 ஓவர்கள் பந்து வீசி 65 ரன்களை விட்டு கொடுத்திருந்தார் என்பதும் இங்கே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமா இருக்குது. இதன் அடிப்படையில் 20 ஓவர்கள் நிறைவிலே ஆர்சிபி அணியானது 213 ரன்களை வந்து அடித்திருந்தார்கள். இறுதி 2 ஓவர்களிலே மட்டும் நான் முதலே சொன்ன மாதிரி 54 ஓட்டங்கள் விட்டு கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் 214 ரன்கள் அப்படி என்ற வெற்றி இலக்கோடு களத்திற்கு வந்தவர்கள் தான் சிஎஸ்கே அணி வீரர்கள். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்திருந்தார்கள் சாய் ரசீத் மற்றும் ஆயுஷ் மாத்ரே. ஆயுஷ் மாத்ரே இன்றைய நாளிலே சதத்தினை தவறவிட்டிருந்தார் அப்படின்னு நான் சொல்லணும். 94 ரன்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். மிக மிக சிறப்பான ஒரு ஆட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல சாய் ரசீத் 14 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அதனை தொடர்ந்து வந்தவர் தான் சாம் கரான். சாம் கரானும் 5 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். இப்படி 2 விக்கெட்டுகளும் வேகமாக இழக்கப்பட்ட உடனே நம்ம யோசிச்சோம் என்ன அப்படின்னு சொன்னா, வழமை போல சிஎஸ்கே அப்படியே தோல்வியை தான் சந்திக்க போறாங்க அப்படின்றது நம்ம ஊகித்திருந்தாலும், அதுக்கு பிறகு வந்து இணைஞ்சு கொண்டவர் தான் ஜட்டு அப்படி என்ற எங்களுடைய ஜடேஜா. ஜடேஜா வந்த உடனே மேட்ச் வந்து அப்படி நல்லா தான் போய்கொண்டு இருந்துச்சு. ஜடேஜா கடைசி வரைக்கும் 77 ரன்களோடு ஆட்டம் இழக்காமல் இருந்திருந்தார் களத்திலே அப்படின்னு சொல்லணும். அதற்கு பிறகு ஆயுஷ் மாத்ரே 94 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டம் இழந்திருந்தார். 6 ஓட்டங்களால் சதத்தினை தவற விட்டிருந்தார். இந்த சதத்தினை அடித்திருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு மன திருப்தியாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குட்டி ஏபிடி அப்படின்னு சொல்லப்படுற பிரீபிஸ் டிவோல்ட் வந்த உடனே முதலாவது போலிலே எல்பிடபிள்யூ மூலம் ஆட்டம் இழந்திருந்தார். அந்த ஆட்டம் இழப்பு இல்லை அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கேட்ட சமயத்தில் அது குறித்த நேர எல்லைக்குள் வந்து கேட்கவில்லை அப்படின்றதுக்காக அது நிக்க இயலாது அப்படின்னு சொல்லி ஆட்டம் இழந்து அவர் சென்றிருந்தார். அந்த ஆட்டம் இழப்பு இல்லை என்று இருந்தால் அவர் கொஞ்சம் நல்லா விளையாடி இருக்க இந்த மேட்சியில வின் பண்ணி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதுக்கு பிறகு எங்களுடைய தல வந்திருந்தார். தல 12 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். இறுதியாக வந்து துபே 8 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க 20 ஓவர்கள் நிறைவிலே 211 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆர்சிபி அணியினுடைய போலிங்கை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, குருணால் பாண்டியா 3 ஓவர்கள் பந்து வீசி 24 ஓட்டங்களை வெட்டி கொடுத்து ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். புவனேஸ்வர் குமார் 4 ஓவர்கள் பந்து வீசி 55 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ஜஸ் தயால் 4 ஓவர்கள் பந்து வீசி 41 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். லுங்கி இங்கிடியும் வந்து 4 ஓவர்கள் பந்து வீசி 30 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட் கைப்பற்றியிருந்தார். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சுயாஷ் சர்மா 18வது ஓவர்ல 6 ரன்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்திருந்தார். ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சு அந்த சமயத்துல வந்து கொடுத்ததாலதான் இந்த ஆர்சிபி டீம் வந்து வெல்றதுக்கு அதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இன்றைய நாள்ல ஆர்சிபி டீம் வந்து பிடியெடுப்புகளை அதிகமாக விட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். மொத்தமாக 4-5 பிடியெடுப்புகளை வந்து விட்டிருந்தாங்க. அதாவது விராட் கோலியும் ஒரு பிடியெடுப்பினை வந்து விட்டிருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதன் அடிப்படையில் ஆர்சிபி அணியானது இந்த போட்டியிலே வெற்றியினை வந்து தழுவி கொண்டிருக்கிறாங்க. ஆர்சிபி டீமுக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம்.
சிஎஸ்கே ரசிகனா இருந்தாலும் ஆர்சிபி கப் அடிக்கணும் அப்படி என்று விருப்பப்படுறதுல நானும் ஒருத்தன். இருந்தாலும் சிஎஸ்கே தோத்தது கொஞ்சம் வருத்தம் தான். இதன் அடிப்படையில் மொத்தமாக 11 போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய சிஎஸ்கே 9 போட்டிகளில் தோல்வியினையும் 2 போட்டிகளில் வெற்றியினையும் பெற்றிருக்கிறார்கள். அதே போல ஆர்சிபி மொத்தமாக 11 போட்டிகளில் விளையாடி 8 போட்டிகளில் வெற்றி பெற்று 16 புள்ளிகளோடு இப்பொழுது புள்ளி பட்டியலில் முதலாவது இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இதனை தொடர்ந்து அடுத்த போட்டியாக நாளை நாளிலே இடம்பெற போற போட்டி, மொத்தமாக 2 போட்டிகள் இடம்பெற போகிறது. முதலாவது போட்டி 3:30க்கும் KKR மற்றும் RR அணிகளுக்கு இடையிலான போட்டி. இரண்டாவது போட்டி பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற போகிறது. அந்த போட்டியினுடைய ஸ்கோர் விவரங்களோடு நாளைய நாள்ல நம்ம சந்திப்போம்.